Hello friends, welcome to our channel. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நல்லெண்ணெய் ஆடுறதை பற்றி பார்க்க போகிறோம். நல்ல எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் வந்து சுத்தமாக வந்து கொழுப்பு ஃபேட்டே இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் வந்து இப்போ வந்து நம்ம நம்ம நிலத்துல விளைஞ்ச ரொம்ப அதி கருப்பு எள், அதாவது ரொம்ப அதிகமான கருப்பு இருக்க எள் பாருங்கள். இது வந்து பியூராக எண்ணெய் அதிகமாக வரக்கூடிய எள் வந்து ஒரு ரகம். இது ஆடக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா பாதிக்கு பாதி, அதாவது அறநூறு கிராம் எண்ணெய் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை பாருங்கள், ஆடிட்டுருக்கோம். எப்படி வந்து நல்லா அரைஞ்சி வருதுன்றது பாருங்கள். எள் போட்ட உடனே அரைஞ்சி வந்துடுது. ஒரு பத்து கிலோவுக்கு ஒரு கிலோ இல்லை ரெண்டு கிலோ வெல்லம் சேர்த்து ஆடினா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அந்த குழ குழப்பு தன்மை வந்து நல்லபடியாக இருக்கும். இந்த பாருங்கள், எந்த அளவுக்கு அரைக்கப்படுது பாருங்கள். அப்படியே எண்ணெய் வந்து கீழே தானாக ஃபில்டர் ஆகும் பாருங்கள். இந்த பாருங்கள், எண்ணெய் வந்து என்ன கலரில் இருக்குது பாருங்கள். கருப்பு எள்ளில் மட்டும்தான் இந்த அளவுக்கு எண்ணெய் வந்து கருப்பாக இருக்கும். நம்மளும் நல்லெண்ணெய் நிறைய பேர் பார்த்துருக்கோம். இந்த பாருங்கள், புண்ணாக்கு எடுத்து போடுறாங்க. புண்ணாக்கு எந்த அளவுக்கு தூளாக வருது பாருங்கள். சில நேரத்தில் வந்து புண்ணாக்கு கட்டியாக இருக்கும். இந்த எள்ளில் வந்து புண்ணாக்கு வந்து தூளாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது பாருங்கள். எண்ணெய்லாம் ஃபுல்லாக வெளியே வந்துடுச்சு. நீங்களும் இது போல் நல்ல எண்ணெயை ரெடி பண்ணி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.